Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும். வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உடலுறவில் மனைவியை திருப்திப்படுத்தும் முறை. உடலுறவில் மனைவியை திருப்திப்படுத்த முடியாத ஆண்களே, இது உங்களுக்காக. உச்சகட்டம் என்பது உடலுறவின் போதான உணர்ச்சி வசப்பட்ட நிலையின் இறுதிக்கட்டம், அதாவது கிளைமேக்ஸ். இதுவே செக்ஸ் தொடர்பான திருப்தியின் அளவுகோல். ஆண்களுக்கு இது தொடர்பில் சிக்கல் இல்லை, ஆனால் பெண்கள் விடயத்தில் இது மிக சிக்கல் வாய்ந்தது. எனவே பெண்களின் உச்சகட்டம் தொடர்பில் சுருக்கமாக பார்ப்போம். சிறந்த வலி நிவாரணி. உங்களுக்கு தலையிடியா? செக்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். செக்ஸின் உச்சகட்டமும் எல்லா வகையான உடல் மனவலிகளையும் குணப்படுத்தக்கூடியது என ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. உச்சகட்ட நிலையின் போது உடலிலிருந்து சுரக்கப்படும் ஆக்சிடோசின் என்ற இரசாயன பொருள்தான் காரணம். இது உடலையும் மனதையும் இலகு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியது. ஆனால் இந்த வலி மீளல் நிலை ஒரு பதினைந்து நிமிடங்கள் தான் நிலைக்கக்கூடியது. மேலும் செக்ஸை பற்றி நினைப்பது கூட நல்ல ஒரு தெம்பை தரக்கூடியது என கூறப்படுகின்றது. ஆணுறை உச்சக்கட்டடைவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆணுறையை பாவித்தல் உச்சகட்ட நிலையை அடைவதில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதாவது எந்த தொடர்பும் இவற்றுக்கிடையில் இல்லை. உண்மையை சொல்ல போனால் நீண்ட நேரம் எந்த அச்சமும் இல்லாமல் சுதந்திரமாக உடலுறவு வைத்துக் கொள்ள இது உதவுகிறது. ஆண்கள் ஆணுறையை அணிவது தடையை ஏற்படுத்தும் என நினைக்கும் பட்சத்தில் முதலில் அணியாமலும் பின்பு அணிந்தும் மேற்கொள்வதன் மூலம் ஒரே சம அளவான அனுபவம் தான் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்வார்கள். முப்பது வீதமான பெண்கள் உச்சகட்டம் அடைவதில்லை. ஒரு பெண் உச்சகட்டம் தான் அடையவில்லை என நினைத்தால் பல கோடி பெண்களில் அவளும் ஒருத்தி. மூன்றில் ஒரு பெண் உச்சகட்ட நிலையை அடைவதில் பிரச்சனையை எதிர்கொள்கின்றனர். இது ஒரு சகஜமான பெரும்பாலானோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைதான். இப்படிப்பட்டவர்கள் நீரிழிவு, மன அழுத்தம் போன்ற நோய்கள் உள்ளதா என பரிசோதனை செய்வதுதான் நன்று. ஓமோன் சிகிச்சை இருந்தாலும் இது நூறு சதவீதம் வெற்றி அளிக்கவில்லை. கவுன்சிலிங் ஒரு நல்ல தீர்வாக அமையலாம்.
ஜி ஸ்போட்டை கண்டுபிடியுங்கள். ஜி ஸ்போட் என்பது அதிக நரம்பு முடிச்சு முடியும் இடமான சற்று கடினமான வெகினாவின் உட்பகுதியில் இருக்கும். இதன் அமைவிடம் பெண்ணுக்கு பெண் மாறுபடும். இதன் அமைவிடத்தை கண்டுபிடிப்பது நீண்ட உறுதியான உச்சக்கட்டத்தை அடைய உதவும். இங்கிலாந்து வைத்தியர்கள் இப்படியான ஒரு இடம் இல்லை என்று கூறினாலும் இத்தாலிய வைத்தியர்கள் அல்ட்ராசவுண்ட் மூலம் இப்படியான ஒரு இடம் இருப்பதை நிரூபித்துள்ளார்கள். எனவே பெண்கள் இதை கண்டுபிடிக்க ஆர்வம் காட்ட வேண்டும். வயதாகும் போது நன்றாக உச்சகட்டம் அடையலாம். வயதாகும் போது பலவற்றில் பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் செக்ஸ் வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் ஏற்படுகிறது. அனுபவம் தன்னம்பிக்கையும் திருப்தியான செக்ஸ் உச்சகட்டத்தையும் பெற உதவுகின்றது. பதினெட்டு தொடக்கம் இருபத்தி நான்கு வயதையுடைய பெண்கள் அறுபத்து ஓரு வீதமும், முப்பது வயதுகளில் அறுபத்து ஐந்து சதவீதமும், ஐம்பது வயதுகளில் எழுபது சதவீதமும் உச்சகட்டத்தை அவர்கள் இறுதியாக கொண்ட செக்ஸின் போது அடைந்தனர் என ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் வயதாகும் போது சுலபமாக செக்ஸ் கொள்ளலாம் என்பது இதன் அர்த்தமல்ல, திருப்தி ஏற்படும் என்பதே அர்த்தமாகும். கலப்பு நடவடிக்கைகள் நல்ல பலன். உச்சகட்ட நிலையை அடைய வயதில் பிரச்சனை உள்ள பெண்கள் ஒரே விதமான நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் வித்தியாசமான முறைகளில் ஈடுபடலாம். குறிப்பிட்ட ஒரு முறையில் மாத்திரம் செய்வதை விட பலவிதமான முறைகளில் கலந்து செய்வது நல்ல முறை. பல செக்ஸ் நடவடிக்கைகள் என்பது அதிக நேரம் செலவழிக்கப்படுகின்றது. எனவே திருப்தியான நிலைக்கு போக முடிகிறது என்பதே அர்த்தம். தானாகவே உச்சகட்டம் அடைந்து விடல். சில பெண்கள் புகையிரதங்களில் பயணிக்கும் போதே அல்லது மசாஜ் செய்யப்படும் போதோ உச்சகட்டத்தை அடைந்து விடுகின்றனர். இது அரிதான ஒன்றாகவே காணப்படுகிறது. ஒரு பெண் கூறினார், அவர் ஒவ்வொரு முறையும் ட்ரெட்மில் என்ற உடற்பயிற்சி சாதனத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது உச்சகட்டமும் அடைந்து விடுவதாக. இவற்றுக்கு காரணம் அதிக குருதி சுற்றோட்டம். சில அதிர்வுகள் உடலில் பாய்தல் தான் இதை ஏற்படுத்துகிறது. ஆண் பெண் வேறுபாடு. பெரும்பாலான ஆண்கள் உச்சகட்ட நிலையை அடைவதில் சிக்கல்களை எதிர்கொள்வதில்லை. ஆனால் பெரும்பான்மையான பெண்களுக்கு உச்சகட்ட நிலையை அடைவதில் சிக்கல் இருக்கிறது. எண்பத்து ஐந்து விதமான ஆண்கள் நினைப்பதுண்டு தமது துணை உச்சகட்டத்தை அடைந்து விட்டார் என்று. ஆனால் அறுபது வீதமான ஆணோ பெண்களை உச்சகட்டம் அடைந்து இருப்பார். தமது துணையின் உடலில் கிளர்ச்சி ஊட்டும் பகுதிகளை அறிந்து கொள்ளாமல் இதை தீர்க்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம் உடலுறவில் மனைவியை திருப்திப்படுத்தும் முறை. நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.